உறுதிமொழிகள் யாருக்கு என்றால், தேர்தலில் போட்டியிடுகிற டிசி சிசி மெம்பர்கள் இதை நீங்கள் உறுதிமொழியாக நீங்கள் ஆண்டவருக்கு முன்பாக நீங்கள் இதை அறிக்கை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இது எனக்கும் சேர்த்து தான், உங்களுக்கும் சேர்த்து, சரியா? இதில் என்ன உறுதிமொழி? திருச்சபை வளர்ந்து பெருக அனுதினமும் உழைப்பேன், ஜெபிப்பேன். இன்று முதல் நம்முடைய தென்னிந்திய திருச்சபையில் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் வளர்ந்து பெருகுவதற்கு அனுதினமும் உழைப்பேன், ஜெபிப்பேன். இரண்டாவது வாக்குறுதி, வாக்குக்கு லஞ்சமாக கொடுக்கப்படும் சாப பணத்தை வாங்க மாட்டேன். இது ஒரு உறுதிமொழி நீங்கள் எடுக்க வேண்டும். நீங்கள் இப்போ எல்லாரும் உங்களை தேடி மாஃபியாக்கள் தேடி வருவாங்க, எல்லாம் பணபலம் படைத்தவர்கள். நாங்கள் உங்களுக்கு அது தாரோம் இது தாரோம், போன தடவை ஐம்பதாயிரம், இந்த தடவை ஒருவேளை போட்டியின் காரணத்தில் கூடலாம், உங்களுக்கு அது தாரோம், கார் வாங்கி தாரோம், பல்லாக்கு வாங்கி தாரோன்னு வருவாங்க. தயவு செய்து அவங்களுக்கு நீங்கள் செவி சாய்க்காதீங்க. இந்த முறை ஆவியானவர் செயல்பட்டு கொண்டிருக்கிற நேரம், நீங்கள் தவறுதலாய் பொருளை அந்த பணத்திற்காக கேஆர்சி போல கையேந்தினீங்கன்னா குஷ்டரோகம் வந்துச்சு. அந்த போல் ஒரு பெரிய ஒரு சாபத்துக்குள்ளே உங்கள் குடும்பத்தை நீங்கள், அதாவது நீங்கள் கெட்டு போறீங்கன்னு இல்லை, உங்கள் நிமித்தம் உங்கள் மனைவி, பிள்ளைகள், பேர பிள்ளைகள், கொள்ளு பேர வரைக்கும் இந்த சாபம் வரும். அதனால் இதெல்லாம் நீங்கள் மனசு வச்சு வாக்குறுதி கொடுங்க. வாக்குக்கு லஞ்சமாக கொடுக்கப்படும் சாப பணத்தை வாங்க மாட்டேன். இரண்டாவது, திருச்சபைக்குரிய பணத்தையோ பொருளையோ இலவசமாக வாங்கவோ எடுக்கவோ மாட்டேன். அதாவது நீங்கள் பொறுப்புக்கு வந்த பிறகு வவுச்சர் போட்டு போட்டு அந்த எக்ஸ்பெண்டிச்சர், இந்த expenditure, stationery expenditure, travelling expense, அது இது என்று சொல்லி பணத்தையோ பொருளையோ என்ன செய்ய மாட்டோம், வாங்கவோ எடுக்கவோ மாட்டேன். திருமண்டலத்தில் பரிசுத்த குறைவான எந்த காரியத்தையும் செய்ய மாட்டேன். அதாவது பரிசுத்தத்துக்கு குறைவாக எந்த காரியத்தையும், அது ஆண்டவர் நாம மகிமைப்படுகிறார் என்பதை மாத்திரம் நீங்கள் மனதில் வைக்க வேண்டும். எந்த காரியத்தையும் பரிசுத்த குல குறைவான எந்த காரியத்தையும் நான் செய்ய மாட்டேன். இது உறுதிமொழி. அப்புறம் தேவனுடைய நாம மகிமைக்காக அனுதினமும் பாடுபடுவேன். நம்ம இந்த உலகத்தில் வந்த காரணம் என்ன? ஆண்டவர் இயேசுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த வேண்டும், அவருடைய நாமத்தை உயர்த்த வேண்டும். இதற்காக தான் நீங்களும் நானும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கோம். அப்போது லே பீப்புள் நாங்கள் ஊழியக்காரங்க அல்லன்னு சொல்ல முடியாது. நீங்கள் என்றைக்கு திருமண்டல பணியில் நீங்கள் தலையை கொண்டு உள்ளே விடுறீங்களோ அன்றைக்கு நீங்கள் ஊழியக்காரர்கள் என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். நீங்கள் ஊழியக்காரர்கள், முழு நேர ஊழியக்காரங்க, நீங்கள் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். இதை உங்கள் மனதில் வைக்கணும். நான் லே பீப்புள் தான், நான் கெட்ட வார்த்தையாக பேசுவேன், நான் அன்னைக்கு கெட்ட வார்த்தை பேசிட்டு அன்னைக்கே போய் இல்லை ஐயர் வாழ்கிட்ட போய் மன்னிப்பு கேட்பேன், அதெல்லாம் தப்புங்க. ஏன்னா நீங்கள் ஊழியம் செய்ய வந்துட்டீங்க. அதாவது நீங்கள் சர்ச்சையில் மெம்பராக இருந்தாலோ, சர்ச்சை செக்ரட்டரியாக இருந்தாலோ, சர்ச்சையில் உள்ள ட்ரெஷரராக இருந்தாலோ, இல்லை நீங்கள் டிசி மெம்பராக இருந்தாலோ, எக்ஸிக்யூட்டிவ் மெம்பராக இருந்தாலும் நீங்கள் ஊழியக்காரர்கள். இதை நீங்கள் மனதில் வைத்து இந்த வாக்குறுதிகளை நீங்கள் சொல்ல, தேவனா மகிமைக்காக அனுதினம் பாடுபடுவேன். மூன்றாவதாக ஐந்தாவதாக தினமும் வேதம் வாசித்து ஜெபிப்பேன். ஒரு அதாவது நீங்கள் எல்லாம் குடிச்சிட்டு வெறிச்சிட்டு வருவது.